ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது ஜோதிட ஆசான் பேராசான் மதிப்புக்குரிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற பதிவு இதுவும் திருமணம் சம்பந்தப்பட்ட பதிவு தாங்க. இதுவும் கேட்குறாங்க, பொருத்தம் பார்க்க வர்றவங்க கேட்குறாங்க, இந்த பெண்ணு பொருத்தம்னு சொல்கிறீங்க, நான் 10 பொருத்தம் பார்க்குறது இல்லைங்கிறது தெளிவுபடுத்திட்டேன். என்னுடைய ஏரியாவில் மதுரையிலேயே இப்போ 10 பொருத்தம் குறைஞ்சிருச்சு, கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சிட்டு வருது. மொத்தமாக அழியலை, ஒவ்வொரு பக்கம் பார்த்துக்கிட்டு தான் இருக்காங்க. இதே நான் வந்து 10 பொருத்தம் இல்லைன்னு வந்தவொடனே சொல்லிடுவேன். பொருத்தம் பார்க்க வரீங்களா, 10 பொருத்தம் இல்லை தெரியுமையா சொல்கிறாங்க, நீங்கள் எப்படி பார்க்கல பாருங்க அப்படிங்கிறாங்க. பார்த்துட்டு என்கிட்ட கேள்வி வைக்கிறாங்க, இந்த பெண்ணு புகுந்த வீட்டில் மாமனார் மாமியார் நாத்தனார் கொழுந்தேன் மச்சான் இவங்களுக்கெல்லாம் மதிப்பு கொடுக்குமா அப்படின்னு கேட்குறாங்க. வேறு ஒன்றுமே இல்லை, ஜோதிடத்தில் சொல்ல முடியாத விஷயம் எதுவுமே இல்லை. நேரம் எதுக்கு வரணும்? பெண்ணுடைய குணத்தை பார்த்தா தெரியும்ல. சொல்ல புரியுதா? மாமனார் ஸ்தானத்தை பாரு. சில பேர் சொல்கிறாங்க 3ஆம் இடம் மாமனார் ஸ்தானம் பாருங்க, அதெல்லாம் தவறு. சுக்கிரன் அத்தையை பாருங்கிறாங்க. அத்தை தான் சுக்கிரன்கிறது தந்தையாரோட கூட பிறந்தா அத்தையை குறிக்கும். அத்தை முறை உள்ள பிள்ளையும் ரெண்டாவது முறையாக குறிக்கும். அவருடைய குணத்தை அறியலாம். ஆனால் அதெல்லாம் சுற்றி, அதாவது தலையை சுற்றி பார்க்குற மாதிரி அப்படிலாம் பார்க்க தேவையில்லை. பெண்ணுடைய குணத்தை பார்த்துடலாம்லங்க. நான் அப்படித்தானே சொல்கிறேன். பொருத்தம் பார்க்க வரும்போது பெண்ணுடைய குணம் இது, ஆணுடைய குணம் இது, ரெண்டு பேரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிஞ்சுக்கிடுவாங்களா? பெரிய வேறுபாடு எண்ணத்தில் வருதா? பெரிய வேறுபாடுகள் வருதா? ஆறட்டா போகிறாங்களா? லக்கண ஆறட்டா? எல்லாத்துக்குமே விதி விலக்கு இருக்குது. ராசி ஆறட்டுனா உடனே சேர்த்தக்கூடாதுன்னு சொல்லிடக்கூடாது. அப்படிலாம் வரதை சொல்லித்தான் செய்கிறாங்க. என்னோட பார்க்க வர்ற ஜோதிடர்களை குழப்பி விடுறாங்க, பார்க்க வர்ற வாடிக்கையாளர்களை. நான் தெளிவுபடுத்துகிறேன். இப்போ நல்ல குணம் இருந்தால் எல்லாத்துலேயும் எல்லாருக்கும் மதிப்பு கொடுப்பாங்கல்ல. இது ஏன் புரிய மாட்டுது? பெண்ணுக்கு நல்ல குணம் இருந்தால் பெத்த தாய், பெத்த தந்தை, கூட பிறந்த சகோதரர், தாய் மாமா எல்லார்ட்டையும் நல்லா தான் பேசும். அந்த குணம் வந்து புகுந்த வீட்டுக்கு வந்தோன்னே மாறப்போகுதா? மாறாது. அங்கேயும் அந்த நல்ல குணங்கள் வெளிப்படும். இதுதான் இதை பார்த்து சொல்கிறேன். திருமணத்துக்கு பிறகு என்கிட்ட குழந்தை பேருக்கு மாதமாக இருக்குது அப்படிங்கிற செய்தி என்கிட்ட சொல்கிறாங்க. அதாவது கருவுற்றிருக்கிறாருங்கிற அமைப்பில் சொல்கிறாங்க. குழந்தை பிறத்தவொடனே ஜாதகம் எழுத வர்றாங்க. அப்போ நான் ஊட ஊட கேட்குறது தான். நான் வந்து இதை மறுக்க, அதோட நம்ம சொன்னது சரியாக இருக்குது கண்டிப்பாக. குருநாதர் அருளால் எல்லாமே தெரிய வருது ஓரளவு. இப்போ அவங்க சொல்லும் போது சரி, இப்போ கல்யாணம் ஆகி 6 மாதம் ஆச்சுங்க, பெண்ணுடைய குணம் என்ன நீங்கள் சொல்கிற மாதிரி தாங்க இருக்குங்கிறாங்க. சில நிலைகளில் சில பெண்கள் வந்து புகுந்த வீட்லேயுமே மாமனார் மாதிரி மாமியாவே அப்பா அம்மான்னு சொல்கிறாங்கெல்லாம் நான் நேராக பார்த்துருக்கேன். அப்படிப்பட்ட ஜாதகம் நான் பொருத்தம் பார்த்து அனுப்பியிருக்கேன். ஆக எந்த குணமாக யார்கிட்ட அவர் பாசம் காட்டுவார் அப்படிங்கிறதுலாம் கிடையாது. சனி லக்கணத்தில் வந்துட்டாலே யாருக்கு, அதாவது நயவஞ்சகம் இருக்கும்.
அவங்க வகையறா அப்புறம் சில பெண்கள் பார்த்தீங்கன்னா கல்யாணம் முடிச்சு வந்தோன்னா அவங்க வகையறா அப்புறம் வாங்கன்னு கேட்பாங்க. புருஷனுடைய வீட்டில் உள்ளவங்களை பூரா ஒதுக்குவாங்க. அப்படிலாம் குணம் இருக்குது. அதெல்லாம் சொல்லலாம், சொல்ல முடியாதுன்னு இல்லை. நான் திருமண பொருத்தம் பார்த்தா திருமண பொருத்தின் தரத்தையும் சொல்கிறேன். இவருடைய வாழ்வு இப்படித்தான் இருக்குன்னு சொல்லி விடுறதா நம்முடைய ஒரு சிறப்பான விஷயம். இது குருநாதருடைய அருள் தான், இறைவனுடைய கருணை தான். ஆக புகுந்த கல்யாணம் ஆன பின்னாடி புகுந்த வீட்டில் போய் மாமா மாமியாரை இது கொழுந்தனை மச்சானை நாத்தனாரையெல்லாம் நல்லபடியாக இது வந்து இவருடைய குணம் நல்லபடியாக இருக்குமா, அவங்கள மதிப்பு கொடுக்குமான்னு சொன்னால் சொல்லிடலாம். அந்த ஜாதகியுடைய குணம் தாங்க. குணத்தை பார்த்தா எல்லாம் தெரிஞ்சிடும். குணங்கிறது என்ன? லக்கணத்தோட குரு தொடர்பு கொள்ளணும், இனி அதாவது சுபக்கிரகங்கள் தொடர்பு கொள்ளணும். சனி தொடர்பு கொள்ளவே கூடாது. குறை கண்டுபிடிக்கிறது சனிங்க. குறை கண்டுபிடிக்கிறது சனி. அது எப்படி கண்டுபிடிக்கிறது, எல்லா நேரம் கண்டுபிடிக்குதாங்கிறது அடுத்த விஷயம். செவ்வாய் தொடர்பு கொண்டா படபடப்பு இருக்கும். அதாவது கொட்டிட்டு ஆள்ற குணம். முதல்ல கொட்டிடுறது, அப்புறம் ஆள்றது. இதெல்லாம் தேவையில்லாத குணம் தானே. அதோட அளவீடுகளையும் பார்க்கணும். எப்பாவது பேசுமா அதை கூட சேர்த்துடலாம். கடுமையாக இருந்துச்சுன்னா யாருக்கும் மதிப்பு கொடுக்காங்கிறது தான் உண்மையான விஷயங்க. என்னுடைய Astro sai selvam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். 950க்கு மேற்பட்ட வீடியோக்கள் இருக்குது, பயனுள்ள வீடியோக்கள். சப்ஸ்கிரைப் பண்ணி தான் அடுத்தடுத்து வரும். நீங்கள் மட்டும் இல்லை, உங்களுடைய உறவினர்களெல்லாம் பார்க்கலாம். அதன் மூலம் என்னோடய ஜாதகம் பார்த்து அவங்களுடைய வாழ்க்கையை தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு உங்களுக்கு கிடைக்கும். தனிப்பட்ட முறையில் ஜாதக பலன், திருமண பொருத்தம், திருமண பொருத்தத்துடைய தரம் எதுவாக இருந்தாலும் தெரிஞ்சுக்கிறதுக்கு இந்த திரையில் தெரிய வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு உங்களுக்கு பலன் சொல்கிறேன். திருமண பொருத்தம் என்னுடைய சிறப்பான முறையில் நான் பார்க்குறேன். எந்த ஒரு விஷயமானாலும் தொடர்பு கொள்ளுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.